இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. காய்ஸ், ரொம்ப நாளாக நம்ம கிவ்அவே நிப்பாட்டி வச்சுருந்தோம். நான் காரணம் சொல்ல விரும்பலை, நிறைய காரணம் இருக்குது. இருந்தாலும் நம்மளோட கிவ்அவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே பண்ண ஒரு தரமான ராடு வந்திருக்கு. இந்த ராடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் காப்பி ராடு, ஆனால் சூப்பராக இருக்கும். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வசந்தா ஃபிஷிங் டேக்கிள்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்காக இந்த ராடை கொடுத்துருக்காங்க. ரொம்பவே தரமான ராடு. இப்போ தான் இந்த ராடை நான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். ராடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு மக்களே. இது வந்து சிமோனோன்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது சிமோனா கிடையாது, சிமோனோ பிராண்டோட காப்பி மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஒரு சைனீஸ் ராடு தான் இந்த ராடு, பார்த்தாலே தெரியுது. குவாலிட்டி நார்மல் தான். ஆனால் நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா இதுவே உங்களுக்கு போதுமான அளவுக்கு எல்லாமே கிடச்சிரும். ராடோட ஹைட்டை செக் பண்ணிடலாமா? ராடு பாருங்க எவ்வளோ உயரம் இருக்குன்னு, கிட்டத்தட்ட 7 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு ராடு. கைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டீல் கைடு தான் போட்டிருக்காங்க. கைடை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த கைடை பொறுத்தவரையில் எல்லாமே ஸ்டீல் கைடு தான். 1 2 3 4 4 கைடு தான் இருக்குது. கார்க்கு ஹேண்டில் போட்டிருக்காங்க, கார்க்கு ஹேண்டில் தான் இருக்குது. ஒரு நார்மல் குவாலிட்டி தான். இந்த ராடு ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே இருந்தால் ஒருத்தான ராடு தான். இந்த ராடோட ரேட்டு தெரியல. இது வந்து வசந்தா ஃபிஷிங் டேக்கிள்ஸ்லேருந்து நமக்காக கிவ் அவே பண்ணுறதுக்காக மட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த ராடு யாருக்காவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் இந்த ராடு. கிட்டத்தட்ட குரூப் மெம்பர்ஸை ஒரு மாதம் வெயிட் பண்ண வச்சுட்டா இனிமேல் வெயிட் பண்ணவே தேவையில்லை. நிறைய பொருள் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு மக்களே. ராடோட ஆக்ஷனு. ராடு தான் விலை கம்மி, ஆனால் தூண்டில் வித்த காட்டுது. ஓகே காய்ஸ், இந்த ராடு வேணும்னா கண்டிப்பாக நான் சொன்னதை பண்ணுங்க.